வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சின்னத்திரை மணிமேகலை மற்றும் பிரியங்கா தேஷ்பாண்டேவை பற்றி தான் நேற்றைய தினத்திலிருந்து சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். மணிமேகலை முதல்ல சன் டிவியிலிருந்து விஜய் டிவிக்கு வந்தவங்க. குக் வித் கோமாளியில் போன சீசன் வரைக்கும் போட்டியாளராக இருந்தவங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற சீசனில் ஆங்கராக இருக்காங்க. இதில் பிரியங்கா போட்டியாளராக இருக்காங்க. மணிமேகலை என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த 15 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன், நிறைய ஷோ பண்ணியிருக்கேன், எல்லா ஷோவுமே முழு ஈடுபாட்டோடு பண்ணியிருக்கேன். கடந்த 4 வருஷமாக குக் வித் கோமாளியில் கோமாளியாக இருந்திருக்கேன். இந்த சீசனில் நான் ஆங்கராக இருக்கேன். அங்கே எனக்கு மரியாதை இல்லை, அதனால் நான் வெளியில் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத பார்க்கும்போது அவங்க யாரையும் சொல்கிறாங்கன்னா பிரியங்காவை தான் சொல்கிறாங்கன்னு தெரியுது. சன் டிவி என்ன பண்ணாங்கன்னா, குக் வித் கோமாளி டீமை அப்படியே அவங்க கூப்பிட்டுக்கிட்டு வேறு பேரில் இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக சன் டிவியில் இந்த ஷோ ஒளிபரப்பாக்கிக்கிட்டு இருக்காங்க. மணிமேகலை விஜய் டிவி விட்டு வந்ததற்கு சன் டிவி கூட காரணமாக இருக்கலாம். விஜய் டிவியில் பிரியங்காவுக்கு ரொம்ப இடம் கொடுத்துருக்காங்கன்னு தான் தோணுது. எல்லா ஷோவிலையும் அவங்க தான் இருக்காங்க. பார்த்தவங்களே பார்த்துக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா? மக்களுக்கும் போர் அடிச்சிடும். ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சியை பிரியங்கா தொகுத்து வழங்குறாங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. இந்த மாதிரி குறிப்பிட்ட சில நிகழ்ச்சிகளை பண்ணால் நல்லா இருக்கும். இதை விஜய் டிவி புரிஞ்சுக்கணும். குக் வித் கோமாளியில் இந்த சீசனில் நான் ஆங்கராக இருக்கேன். அதில் வந்து அவங்க தலையிடுறாங்க. நானும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகிறேன். நாளுக்கு நாள் அவங்க தலையீடு அதிகமாயிட்டே போகுது. இதை நான் மேலிடத்தில் சொல்லும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறாங்க. பணத்துக்காக என் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன், பணம் எனக்கு பெருசில்லை, அதனால் நான் வெளியில் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே மணிமேகலையை நம்ம பாராட்டணும். பிரியங்கா எல்லா இடத்துலையும் அவங்க இருக்கணும்னு நினைக்கக்கூடாது, மற்றவங்களுக்கும் அவங்க வழிவிடணும். பிரியங்காவும் விஜய் டிவிக்குள்ளே வர்றதுக்கு கஷ்டப்பட்டு தானே வந்திருப்பாங்க. வந்ததுக்கப்புறம் பழசையெல்லாம் மறக்கக்கூடாது. பிரியங்காவால் பாதிக்கப்பட்டவங்க மணிமேகலைக்கு ஆதரவாகவும் பிரியங்காவுக்கு எதிராகவும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்க கன்னடம், மணிமேகலை தமிழ் பொண்ணுன்னு பேசுகிறாங்க. இந்த மாதிரி சில பேர் பேசுகிறாங்க. நகைச்சுவையாக அவங்க தொகுத்து வழங்கின நிகழ்ச்சியெல்லாம் நம்ம ரசித்து தானே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து கன்னடம் தமிழ்லாம் பேசலாமா? ஒரு கிரிக்கெட் நிகழ்ச்சி பற்றி மாகாப்பா பேசும்போது மணிமேகலை பிரியங்கா சண்டையை பற்றி கேட்குறாங்க. காட்டில் 2 யானைங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நடுவில் நம்ம போனால் நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சிடுமுன்னு காமெடியாக சொல்கிறாரு மாகாப்பா. அதுவே சரியாயிடும்னு சொல்கிறாரு. இவங்க 2 பேரோட சண்டைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு இன்னும் கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.